أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ما كنت بدعا من الرسل وما أدري ما يفعل بي ولا بكم إن أتبع إلا ما يوحى إلي وما أنا إلا نذير مبين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் அஹ்காஃபினுடைய முதல் 9 வசனங்களுடைய தர்ஜுமாவை பார்த்துவிட்டு பின்பு அதனுடைய விளக்கங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குறைஷி மக்களிடத்திலே நீங்கள் இவ்வாறு சொல்லுங்கள், இவ்வாறு சொல்லுங்கள் என்று சொல்லிக்கொண்டு வரக்கூடிய பதிலில் 9வது வசனத்தில் நபியே நீங்கள் அந்த மக்களிடத்தில் சொல்லுங்கள், இந்த உலகத்திற்கு வந்து சென்ற ரசூல்மார்களில் நான் ஒன்றும் புதியவன் இல்லை, மேலும் உங்களுடைய நிலை அல்லாஹ்விடத்தில் எதுவாக நடக்கும், என்னுடைய நிலை நாளை அல்லாஹ்விடத்தில் என்னவாகும் என்பது நான் அறிய மாட்டேன் என்று நீங்கள் சொல்லுங்கள். மேலும் எனக்கு எது வஹியாக அறிவிக்கப்படுகின்றதோ அதை மட்டும்தான் நான் பின்பற்றுகின்றேன். தெளிவான எச்சரிக்கை செய்வதை தவிர வேறு யாரும் நான் இல்லை என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த 9வது வசனத்தில் சொல்லியிருந்ததை நாம் பார்த்தோம். இந்த வசனத்திற்கு இமாம் லஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் தரக்கூடிய நேரத்தில், நாளைய தினம் என்னுடையது மற்றும் உங்களுடையது என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல சொன்னதினுடைய விஷயம், நாளைய தினம் எது எனக்கு தடை செய்யப்படும், எது எனக்கு உத்தரவு செய்யப்படும், எது எனக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து ஏவலாக இருக்கும், எது எனக்கு தடையாக இருக்கும் என்று எனக்கு தெரியாது. நாளை அதை எதை அல்லாஹ் எனக்கு ஏவி இதை செய்ய சொல்வான், நாளை எதை அல்லாஹ் என்னிடம் தடுப்பான் என்று எனக்கு தெரியாது என்பது பொருளாகும் என்று இமாம் லஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். இமாம் ஹசன் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தரக்கூடிய நேரத்தில், ஆகிரத்தை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசிதான். அதை அல்லாஹு தஆலா குர்ஆனிலேயே பல இடங்களில் பல மாதிரியாக சொல்லியிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலேயே மிக உயர்ந்த சொர்க்கமான மஹ்மூதா என்ற சொர்க்கத்தையும் அல்லாஹு தஆலா குர்ஆனில் பேசியிருக்கின்றான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த அந்தஸ்தை பற்றி ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
மேலும் நல்லவர்கள் எங்கு இருப்பார்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாளை மறுமை நாளில் நபிமார்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் என்று நபிமார்களுடைய அந்தஸ்தை அல்லாஹு தஆலா உயர்த்தி பேசியிருக்கிறான். எனவே ஆகிரத்தை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் தான் இருப்பார்கள். ஆனால் உலகத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் நபிமார்கள் தான் பிறந்த சொந்த ஊரிலிருந்து ஹிஜ்ரத் செய்யப்பட்டார்கள், ஹிஜ்ரத் செய்தார்கள். அல்லாஹினுடைய கட்டளைப்படி சொந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள் பல நபிமார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய நோக்கம், நான் மக்காவில் தான் கடைசி வரை இருப்பேனா அல்லது அல்லாஹினுடைய கட்டளைப்படி வேறு ஒரு நகரத்திற்கு ஹிஜ்ரத் செய்து செல்வேனா என்று எனக்கு தெரியாது. அதே போன்று பல நபிமார்கள் கொலை செய்யப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள் விரோதிகளால். பல நபிமார்களை அல்லாஹு தாலா உயர்த்தி நபிமார்களை ஏற்க மறுத்தவர்களுடைய அந்த மக்களை அல்லாஹு தாலா புதையச் செய்து விட்டான் பூமியில். பல மக்களின் மீது, நபிமார்களை மறுத்தவர்களின் மீது அல்லாஹு தாலா கல்மாரி பொழிந்தான். பலதரப்பட்ட கட்டங்களை ஆது சமூது கூட்டத்தார்களை அல்லாஹு தாலா காற்றை கொண்டு அழித்தான் என்பது போன்று உங்களுடைய நிலை அல்லாஹ்விடத்தில் என்னவாகும் என்று தெரியாது. நான் உங்களுடைய கரத்தால் ஷஹீதாக்கப்படுவேனா, நான் இறந்து போவேனா, அல்லது நீங்கள் அல்லாஹு தாலாவுடைய அதாபிற்கு ஆளாவீர்களா இந்த உலகத்தில், அது எனக்கு தெரியாது என்று சொல்வதுதான் அதனுடைய கருத்தாகும் என்று இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். இந்த விளக்கத்தை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தேர்வு செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தகுதிக்கு இதுதான் மிக அழகான ஆழமான கருத்தாகும். மறுமையை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்கள்தான், சிறந்தவர்கள்தான். இந்த உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது வரை உயிரோடு இருப்பார்கள், எந்த ஊரை ஆட்சி செய்வார்கள், அல்லது கடைசி வரை இப்படியே இருப்பார்களா, அல்லது மதீனாவிற்கு செல்வார்களா, மக்காவில் வாழ்வார்களா, அல்லது அவர்களுடைய வாழ்க்கை எதுவரை செல்லும், எப்போது வரை இருப்பார்கள், எதுவும் தெரியாது. அதே போன்று எந்த மக்களிடத்தில் அனுப்பப்பட்டு இருந்தார்களோ அந்த மக்களுடைய நிலை என்ன, நபி அவர்களை ஏற்பார்களா, மறுப்பதே அவர்களுடைய கடைசி நிலையாக இருக்குமா, இதனால் அவர்கள் வேதனைக்கு ஆளாக்கப்படுவார்களா, எதுவும் நபி அவர்களுக்கு தெரியாது என்று இந்த கருத்தை தேர்வு செய்வதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்திற்கு மிக ஏற்ற கருத்தாக இருக்கும் என இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்தை வழிமொழிகிறார்கள். உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், மக்காவிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு முஃமின்களும் ஹிஜ்ரத் செய்து புலம்பெயர்ந்து மதீனாவிற்கு எங்களிடத்தில் வந்ததற்கு பின்னால் உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்சாரி தோழி பெண்மணிகளில் ஒருவர். இவங்க சொல்றாங்க, எங்களிடத்தில் புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செய்து வந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகளை எங்களுக்கு மத்தியில் பிரித்து கொடுத்தார்கள். இன்னாரை நீங்கள் விருந்தாளியாக்கிக் கொள்ளுங்கள், இன்னாரை நீங்கள் விருந்தாளியாக்கிக் கொள்ளுங்கள் என்று பிரித்து கொடுத்தார்கள். பின்பு மீதி மிச்சம் இருந்தவர்களை எல்லாம் சீட்டு குலுக்கி போட்டு தேர்வு செய்தோம். எங்க கிட்ட நீங்க வந்துருங்க, எங்க கிட்ட நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எங்களிடத்தில் வந்தவர் தான் உஸ்மான் பின் மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த நபித்தோழர்கள் முஹாஜிரீன்களில் ஒருவர். இவர் எங்களிடத்தில் வந்தார். இவர் வந்ததற்கு பின்னால் இவருக்கான எல்லா விதமான விருந்து உபசரிப்புகளையும் எங்களால் முடிந்ததை நாங்கள் நல்ல முறையில் செய்தோம். பின்பு அவர் நோய்வாய்ப்பட்டார். நோய்வாய்ப்பட்டு அதில் இறந்தும் விட்டார். அவர் இறந்து போனதற்கு பின்னால் அவரிடத்தில் இருக்கக்கூடிய துணிகளை வைத்தே அவரை நாங்கள் குளிப்பாட்டி கஃனிட்டோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்ப்பதற்காக வந்தார்கள். ஜனாசாவிற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அந்த நேரத்தில் நான் உஸ்மான் பின் மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக துஆ செய்து கொண்டிருந்தேன். அல்லாஹ் உங்களின் மீது கருணை புரியட்டும், அல்லாஹ் உங்களுக்கு கண்ணியத்தை வழங்கி உள்ளான் என்று என்னுடைய துஆவில் நான் சொன்னேன். அப்போது இதை கேட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் அவருக்கு கண்ணியத்தை வழங்கி இருக்கிறான் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார்கள் என்னை பார்த்து. அப்போ உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் எதை வழங்கி இருக்கிறான் என்று எனக்கு தெரியாது, நான் துஆவில் அப்படி சொன்னேன் என்று நான் சொன்னேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் நபியாக இருந்தும் நாளை என்னுடைய நிலை என்னவாகும், அல்லாஹ்விடத்தில் என்னுடைய அந்தஸ்து என்ன என்பதும், நான் நபியாக இருந்தும் உங்களுடைய அளவுகோல் அல்லாஹ்விடத்தில் என்ன, உங்களுடைய அந்தஸ்து என்ன என்பது எனக்கு தெரியாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பின்பு அன்று முதல் நான் யாரையும் இவர் நல்லவர் இவர் கெட்டவர் என்று சொல்வதை நான் விட்டுவிட்டேன். நான் அதுக்கு பின்னாடி அந்த முடிவுக்கு, அந்த டிசிஷனுக்கு நான் போகல என்று உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 1243வது இலக்கத்திலும், 3929வது இலக்கத்திலும், 7003வது இலக்கத்திலும், 7018வது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். இதே போன்று வேறு ஒரு அறிவிப்பில் சஹீஹுல் புகாரியில் இதே ஹதீஸ் கொஞ்சம் மாற்றத்தோடு எப்படி வருகின்றது என்றால், நான் நபியாக இருந்தும் உங்களுடைய நிலை என்ன, என்னுடைய நிலை என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லாமல், நான் நபியாக இருந்தும் அவருடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் என்ன என்பது எனக்கு தெரியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சஹீஹுல் புகாரியில் 2687வது இலக்கத்தில் இந்த செய்தியை நம்மால் காண முடிகின்றது. இந்த சொல்லில் இருந்து, இந்த வசனத்திலிருந்து நமக்கு புரிய வரக்கூடிய மிக ஆழமான விஷயம் என்னவென்றால், இதைத்தான் நாம் திரும்ப திரும்ப சொல்கின்றோம். யாருடைய மௌத்திலும் இவர் நரகவாதி என்றும் சொல்லாதீர்கள், யாருடைய மரணத்திலும் இவர் சொர்க்கவாசி என்றும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் இதை அல்லாஹ் முடிவு செய்வான். இப்போ நாம என்ன செய்யணும்? அவருக்கு சொர்க்கம் கிடைக்கட்டும், அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படட்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள், ஆதரவு வையுங்கள். அதை நாம் செய்யலாம். ஆனால் இன்று மக்கள், பெரும்பான்மையான மக்கள் ஃபத்வாவிற்கு சென்று விடுகிறார்கள். நல்லதை பற்றி சொல்லும் போது யோசிக்கிறார்கள், இவர் சொர்க்கவாசிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனா பிறரை முனாஃபிக் என்றும் முஷ்ரிக் என்றும் பாவதாரி என்றும் மிக அசால்ட்டாக கெட்டவர் என்று அவருடைய ஜனாசாவை பார்த்து, அவருடைய மௌத்தை பார்த்து, அவர் எப்படியும் இருக்கட்டும், அதை பற்றி நமக்கு தெரியாது. இதை அல்லாஹ் முடிவு செய்வான். அல்லாஹ் நாளை தீர்ப்பு வழங்குவான். அவன் நாடினால் மன்னிப்பான், அவன் நாடினால் தண்டிப்பான். அது அல்லாஹின் புறத்தில் இருக்கிறது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் யாரை பார்த்து சொர்க்கவாசி என்று சொன்னார்களோ அவர்களை பார்த்து நாம் சொல்லலாம். யாரை பார்த்து அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நரகவாதி என்று சொன்னார்களோ அவர்களை பார்த்து நாம் நரகவாதி என்று சொல்லலாம். அல்லாஹ் குர்ஆனில் ஃபிரௌனை நரகவாதி என்று சொல்கிறான், நாம் சொல்லலாம், தவறு எதுவும் இல்லை. அல்லாஹ் முடிவு செய்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 சஹாபாக்களை பார்த்து இவர் சொர்க்கவாசி, இவர் சொர்க்கவாசி, இவர் சொர்க்கவாசி என்று சொன்னார்கள், நாம் சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எதை வஹியாக அறிவித்தானோ அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே தவிர அவர்களாக இதை சொல்லவில்லை. இந்த 10 சஹாபாக்கள் போக வேறு சில சஹாபாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசி என்று சொல்லியிருக்கிறார்கள். உஹது போரில் இறந்தவர்களை கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயிரோடு இருக்கிறார்கள், அவர்கள் சொர்க்கத்தில் உலாவிக் கொண்டிருப்பதை நான் காண்கிறேன் என்று சொன்னார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூக்கிலிடப்படக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய ரூஹ் சிட்டுக்குருவியாக இதோ அல்லாஹ்விடத்தில் பறக்கிறது, அவர் சொர்க்கவாசியாக ஆகிவிட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி தனிப்பட்ட ரீதியாக பல சஹாபாக்களை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருப்பதை நாம் சொல்லலாம். அபூலஹபை அல்லாஹ் நரகவாதி என்கின்றார், அபூலஹபுடைய மனைவியை அல்லாஹ் நரகவாதி என்கிறான் சொல்லலாம். குர்ஆனுடைய ஆயத்.
எதை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முடிவு செய்து விட்டார்களோ அந்த முடிவை நாம் சொல்லலாம். ஆனால் எதை யாரும் சொல்லவில்லையோ அந்த விஷயத்திற்கு நாம் செல்லக்கூடாது. இந்த முடிவை அல்லாஹ் நாளை மறுமையில் செய்வான் என்பதை மிக தெளிவாக இந்த சூரத்துல் அஹ்காஃபினுடைய 9வது வசனம் நமக்கு மிக அழகாக புரிய வைக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து அடுத்தடுத்து என்ன அல்லாஹ் பேசுகின்றான் என்பதை தொடர்ந்து காணலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவனாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.